யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா நாட்டிங்ஹாம், லிவர்பூல் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சரோஜினி தேவி சிவனையா அவர்கள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு மாத்தையா செல்லத்துரை, திருமதி பொன்னம்மா தம்பதிகளின் மூன்றாவது அன்பு மகனும், காலம் சென்றவர்களான திரு சிவசம்பு, திருமதி ஞானபூரணம் நேசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், திரு சிவனையா சிவசம்பு அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்றவர்களான திருநாகலிங்கம், திருமதி பவளம்மா பொன்னுச்சாமி, திருமதி விஜயலட்சுமி நாகரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், வதனி, ஈசன், கல்யாணி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஜஸ்வர், ஹேல்வின், மஹி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான திரு பொன்னுச்சாமி, திருமதி விஜயலட்சுமி வினோதம், நாகலிங்கம், திரு நாகரத்னம், திரு சிவனேசன் சிவ அன்பு, காலம் சென்ற திருமதி சிவபாக்கியம் நாகலிங்கம், திரு சிவசுந்தரம் சிவ அன்பு, திருமதி சிவஞானாம்பாள் பொன்னம்பலம், திருமதி சிவசோதி தம்பிராஜா ஆகியோரின் மைத்துனியும், நேசிமா, மாட்டி, ஷோரா, லிண்டன், மெரிக்கா ஆகியோரின் அன்பு பீத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.